மதிமுக நெல்லை மண்டலம் சார்பில் தேர்தல் நிதி மற்றும் கட்சி வளர்ச்சி நிதி வழங்க நிகழ்ச்சி நெல்லை புதிய பஸ் நிலையம் அருகே உள்ள ஒரு தனியார் மகாலில் இன்று நடைபெற்றது. இதில் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளிடம் இருந்து தேர்தல் நிதியினை பெற்றுக் கொண்டார். நிகழ்ச்சியில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் தேர்தல் நிதியாக சுமார் இரண்டரை கோடி வழங்கினார். நெல்லை மத்திய மாவட்டம் சார்பில் மட்டுமே ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் நிதியாக வழங்கப்பட்டது. இதில் துணை பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர்கள் கே எம் நிஜாம், புதுக்கோட்டை செல்வம், ரமேஷ், சுதா பாலசுப்ரமணியன், ராம உதயசூரியன், வக்கீல் வெற்றிவேல், ரவிச்சந்திரன், வேல்முருகன், பகுதி செயலாளர் பொன் வெங்கடேஷ், அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் கள்ளத்தியான், செய்தி தொடர்பாளர் மின்னல் முகமது அலி உள்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் வருகிற பாராளுமன்ற தேர்தலில் நான்கு தொகுதிகளை கேட்போம், விருதுநகர் தொகுதியில் நான் போட்டியிட வேண்டும் என தொண்டர்கள் விருப்பம் என நெல்லையில் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ சிறப்பு பேட்டி.
தமிழ்நாட்டில் சமூக நீதியை, சமத்துவத்தை நிலைநாட்ட மாபெரும் தமிழ் கனவு என்ற தலைப்பில் ஒரு சிறப்பான ஒரு பட்ஜெட்டை நேற்று நமது தமிழக அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்ன அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் வெளியிட்டுள்ளார். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் முற்றிலுமாக வறுமையை ஒழித்திட முதலமைச்சரின் தாயுமானவர் திட்ட திட்டம், அதாவது வறுமை கோட்டிற்கு கீழுள்ள விளிம்பு நிலை மக்கள் ஐந்து லட்சம் பேரை கண்டறிந்து அவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, வீட்டு வசதி இது போன்ற உதவிகளை செய்து சமுதாயத்தில் அவர்கள் அவர்களை உயர்த்திட தமிழக அரசு உறுதுணையா உறுதுணையாக இருக்கும் என்று ஒரு திட்டத்தை அறிவித்துள்ளார்கள். அதே போல குடிசை இல்லாத தமிழ்நாடு, அதை நிறைவேற்ற கலைஞரின் கனவு இல்ல திட்டம் என்ற திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள், அதன் முதல் கட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் ஒரு லட்சம் கான்கிரீட் வீடுகளை கட்டுவதற்காக மூவாயிரத்தி ஐநூறு கோடியை ஒதுக்கியுள்ளது தமிழக அரசு. அரசு பள்ளிகளில் படிக்கும் பெண் பிள்ளைகளை உயர்கல்வி படிப்பதற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை புதுமை பெண் திட்டத்தை போல இப்பொழுது மாணவர்களுக்கும் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கும் உயர்கல்வி படிப்பதற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை அறிவித்துள்ளது. அதே போல தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக கோவையில், ஈரோட்டில், விருதுநகரில் ஜவுளி பூங்காக்கள் ஆயிரத்தி நூறு கோடி செலவில் கோவையில் தொழில்நுட்ப பூங்கா, அதே போல் மதுரையிலும் சேலத்திலும் வேலூரிலும் திருப்பூரிலும் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள். இதன் மூலம் தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கும் ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் முயற்சியில் தமிழக அரசு அறிவித்துள்ளது. இப்படி பல சிறப்பம்சங்களை கொண்ட ஒரு பட்ஜெட்டை நமது தமிழக அரசு, நம்முடைய நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். இதை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்கின்றது. ஒன்றிய அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் செயல்படும் இந்த நேரத்தில் தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசிற்கு இடையூறு செய்யும் ஆளுநர் ஆளுநர் மத்தியில் கடுமையான நிதி நெருக்கடி, பேரிடர்களால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி தனிநபர் சொத்துக்களும் அரசாங்க சொத்துக்களும் நாசமடைந்து விட்டன. அதுக்கு எங்களுக்கு நிதி வேண்டும் என்று கோரிய பொழுது இதுவரை ஒரு ரூபாய் கூட ஒன்றிய அரசு ஒதுக்கவில்லை. அதே போல ஒன்றிய அரசின் திட்டங்கள் அதற்கும் போதிய நிதி ஒதுக்குவதில்லை. Chennai metro rail phase two அதுக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி, அதற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் தலா ஐம்பது விழுக்காடு ஒதுக்க வேண்டும். இதுவரை இதுவரை அதுக்கும் நிதி ஒதுக்காததால் சென்ற ஆண்டு, அதாவது நடப்பாண்டு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடி ஒன்றிய அரசின் பங்கினை மாநில அரசு ஒதுக்கியுள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆண்டிலும் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடியை மாநில அரசு, ஒன்றிய அரசு போதிய நிதியை ஒதுக்கவில்லை ஒதுக்கவில்லை என்பதால் மாநில அரசு அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு கிட்டத்தட்ட நடப்பாண்டில் வருகின்ற ஆண்டு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடியை ஒதுக்கியுள்ளது. அதே போல மோடி இல்ல திட்டம் சொல்றாங்க, மோடி திட்டம் சொல்றாங்க இன்னைக்கு. அதுக்கு அவங்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ரெண்டு ஒரு வீடு கட்டுறதுக்கு ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆகுது. அதுலயே ஐம்பது விழுக்காடு மாநில அரசு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஒன்றிய அரசு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒதுக்கணும். அதுக்கும் நிதி ஒதுக்காதனால அதுக்குமே நம்மளுடைய மாநில அரசு நிதி ஒதுக்கு. இப்படி பல்வேறு நிதி நெருக்கடி, ஒன்றிய அரசின் தலையீடு, குறுக்கீடு, இதற்கு மத்தியில் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பல அரிய திட்டங்களை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதை நாங்கள் மதிமுக வரவேற்கிறது. எனக்கு தெரிஞ்ச தெரிந்த மட்டும் இப்பவே நான் சொல்லும் போது நீங்க கோவையில ஜவு ஜவுளி பூங்கா அறிவிச்சிருக்கிறாங்க, நம்ம இங்க பக்கத்துல விருதுநகர்லயும் ஜவுளி பூங்கா அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா இதுலயும் பாத்தீங்கன்னா இங்க தூத்துக்குடிக்கு நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க, நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அதே மாதிரி விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு விவசாய விவசாய தொழிலாளருக்கு ஆதாரமா இருக்கும் நம்முடைய காவேரி, வைகை, தாமிரபரணி, நொய்யல் இந்த ஆற்றுகளை புனரமைப்பதற்காக அது ஒரு அடுத்த ஒரு திட்டத்தை அறிவிக்கணும்னு சொல்லி அரசு சொல்லியிருக்கு. அதனால இதுல வந்து நீங்க தமிழகம் முழுவதும் ஒரு இது அதாவது திராவிட மாடல் அரசுன்னு அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் தான். இதுல வந்து வடக்கு வேற தெற்கு வேற கிடையாது. தமிழ்நாட்டிற்கு அனைத்து மக்களும், அனைத்து எல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், அதே நேரத்துல நீங்க சொல்ற மாதிரி வட வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்றதா திராவிட மாடல் அரசு சொல்லி நம்ம அரசாங்கம் சொல்லுது. அதனால அப்படி ஒரு இது நான் பார்க்கல. நாங்க தமிழ்நாடு இந்த முக்கியமா நீங்க எல்லாரும் என்ன சொல்ற பாக்கணும்னா, கிட்டத்தட்ட ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய ஒரு நிதிநிலை நெருக்கடி தமிழ்நாட்டு அரசுக்கு இருக்கு. நீங்க சமீபத்தில் நடந்த இந்த பேரிடர்கள், நீங்க சென்னையிலே சரி தூத்துக்குடியிலும் சரி கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி சேதாரம்னு சொன்னாங்க. அதுக்கு இதுவரைக்கும் ஒத்த பைசா வரல. மெட்ரோ ரயில் அறுபத்தி மூணாயிரம் கோடி, அதுக்கு அவங்க ஒன்றிய அரசு ஒரு பைசா ஒதுக்கல. இது எல்லாம் என்னன்னா நம்மளுடைய அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க டான்ஜெட்கோ, அதாவது உங்களுடைய தமிழுடைய மின்சாரத்துறை, அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய அதாவது நிதி நெருக்கடி இழப்பு, அதாவது லாஸ்ல ஓடிட்டு இருக்கு. போன வருஷம் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி நஷ்டத்தை வந்து மின்சாரத்துறை டான்ஜெட்கோவுடைய அந்த நஷ்டத்தை தமிழக அரசு தான் ஏத்துட்டு இருக்கு. அது ஒன்றிய அரசு நிர்பந்தத்தினால. இந்த வருஷம் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பதினாலாயிரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கு கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி நம்முடைய மின்துறையுடைய நஷ்டத்தை தமிழக அரசு ஏத்துக்க போகுது. இதெல்லாம் வந்து இது போக வந்து இது இவ்வளவு இந்த திட்டங்களுக்கு திட்டங்களுக்கு ஒரு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான இந்த நேரத்துல இவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்தது பெரிய விஷயம் தான். எல்லாரும் பாராட்டுறாங்க, எதிர்கட்சிகளை தவிர. எதிர்கட்சிகள் பொறுத்த வரைக்கும் அவங்க விமர்சனம் வைக்க வேண்டியது அவங்களுடைய அரசியல் காட்டு வைக்கிறாங்க.
கடந்த பட்ஜெட்டை விட இப்ப நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானம் குறைஞ்சிருக்குங்கிறது நிதி.
நிதியமைச்சர் சொல்றாரு. ஒண்ணு, வருமானம் குறைஞ்சுன்னா எப்படி நம்ம செலவு ரீட் இது ஈடுகட்ட முடியும்? ரெண்டாவது, மதுரையில போன வருஷம் வந்து இந்த டைடல் பார்க் வரும்னு சொல்லி போன பட்ஜெட்ல சொன்னாங்க, இது வரைக்கும் வரல. அறிவிப்புகள்லாம் தொடர்ந்து மத்திய அரசு அவங்க சொல்றாங்கன்னு சொல்ற, இதே மாநில அரசு அதே வேலையை தானே செய்யுது. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்க சொல்றீங்க வந்து நீங்கள பத்திரிகையாளர் நண்பர் நீங்களே சொல்றீங்க, உங்களுடைய தரவுகள் படி அதாவது வரவுகள் அரசு வருமானம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க,
இது ஒரு எக்ஸாம்பிள். இல்ல, நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு நாற்பத்தாயிரம் கோடி குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அதுக்கு காரணம் வந்து என்ன முக்கியமான இந்த டெபிசிட்டுக்கு, இந்த பினான்ஸ் டெபிசிட்டுக்கு முக்கியமான காரணங்கள் என்னன்னா, நீங்க இந்த பேரிடர்களால வந்த ஒரு சேதாரம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி. ஏற்கனவே சொன்ன மாதிரி டான்ஜெட்கோ தமிழ்நாடு மின்துறை அவங்களுடைய நஷ்டம் கிட்டத்தட்ட போன வருஷம் பதினேழாயிரம் கோடி, நடப்பு வருஷத்துல கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி அதுக்குண்டான செலவுகள் தமிழக அரசு ஏத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இதுல வேற ஜிஎஸ்டியோட ஜிஎஸ்டி அமல்படுத்துறதுல இருந்து அமல்படுத்துறதுல இருந்து கிட்டத்தட்ட மாநில தமிழக அரசுக்கு வந்து வருஷம் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி டெபிசிட் இருக்கு இருக்கு. இது போன்ற சில சூழ்நிலைகளாலதான் தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பற்ற வருவாய் பற்றாக்குறை ஒரு ஏற்பட்டிருக்குங்கிறது நம்ம அரசாங்கம் சொல்லியிருக்கு. இருந்த போதிலும் அவங்க தமிழக அரசாங்கமுடைய அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வர்ற காலங்கள்ல வரும் காலங்கள்ல நிதியை பெருக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள், அதாவது டாக்ஸ் இவேஷன், நீங்க ஜிஎஸ்டியும் சரி கமர்ஷியல் டாக்ஸும் சரி, அதுக்கு டாக்ஸ் இவேஷன் பண்ண முடியாத அளவுக்கு சில ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பா ஐஐடி ஹைதராபாத்ல இருந்து அவங்களோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதாவது வந்து உங்களுக்கு அதுக்குன்னு ஒரு ஒரு software data analytics data analytics மூலியமா இந்த மாதிரி வரி வைப்புகள் செய்யறது இனிமே வருங்காலங்கள்ல கடினம். அந்த வரி வரி அதாவது ரெவன்யூ இந்த மாதிரி வரிகளை இது பண்றதுக்கோ சுலப சுலபமாக்குறதுக்கோ அந்த இதெல்லாம் சில ஏற்பாடு செஞ்சிருக்க சொல்றாங்க. அது இல்லாம என்னன்னா இது போன்ற சில பிரச்சனைகளால நீங்க சொல்ற மாதிரி பேரிடர்னால வந்த நெருக்கடி, அதே அந்த ஜிஎஸ்டி அமல்படுத்துறது அதனால வந்த கிட்டத்தட்ட இருபதாயிரம் வருஷத்துக்கு இருபதாயிரம் கூட இழப்பு இழப்பு இது போன்ற காரணத்தினால தான் டெபிசிட் இருக்கு. பட் இருந்த போதிலும் அவங்க பிப்டீன்த் பிளானிங் கமிஷன் பதினைந்தாவது நிதிக்குழு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது மாநிலத்தின் உள்நாட்டு உற்பத்தி, அதுல வந்து மூன்றரை சதவீதத்துக்கு மேல போயிடக்கூடாது, டெபிசிட் போயிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு உட்பட்டு கிட்டத்தட்ட மூணு புள்ளி நான்கு ஆறு விழுக்காடு தான் இன்னைக்கு இருக்கு அந்த டெபிசிட் இருக்கு. அதாவது கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க. வர காலங்கள் நீங்க சொன்ன மாதிரி வருவாயை பெருக்கி அதே நேரத்துல இது போன்ற விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துறோம்னா கண்டிப்பா நீங்க சொன்ன நாங்க அறிவிக்கிற திட்டங்களை நான் கண்டிப்பா செயல்படுத்துவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நானு நீங்க நீங்க திட்டத்துல அறிவிக்கிறாங்க செயல்படுத்துன்னு சொல்றாங்க. நான் நான் பாக்குறேன், சென்னையில இருக்கிறேன் நான். மெட்ரோ ரயிலுக்கு வந்து பேஸ் டூக்கு வந்து ஒத்த பைசா அவங்க கொடுக்கல. ரெண்டு வருஷம் முன்னாடியே கேபினெட் கமிட்டி ஆன் எக்கனாமிக் அஃபேர்ஸ்க்கு ப்ரொபோசல் கொடுத்துட்டாங்க. அவங்க அப்ரூவ் பண்ணாதான் ஒன்றிய அரசோட நிதி வரும், இது வரைக்கும் வரல. ஆனா அந்த திட்டம் நின்றக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு நீங்க மெட்ராஸ் வர்றவங்க பார்க்கலாம், மெட்ரோ ரயில் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாவது எல்லா இடங்களிலும் வேலை நடந்துட்டு இருக்கு. அதனால கடுமையான போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுது. இதனால அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு நெருக்கடி, திட்டத்தையும் செயல்படுத்துறோம், அதனால ஜனங்களும் சிரமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு நிதி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நம்ம மாநில நிதியிலிருந்து இது ஒதுக்குவோன்னு சொல்லிட்டு இனிய வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாம் ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு, வேலைகள் நடந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ள அந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு சொல்லி முன்ன அதுல இருக்காங்க. இது மாதிரி நாங்க பாக்குறோம். நாங்க சில திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க அறிவிச்சது, சென்ற ஆண்டு அறிவிச்சது, வேலைகள் நடந்து கூட ஏற்பாடு இருக்கு, முழுமையாக செயல்படுத்தாத காரணம் பாத்தீங்கன்னா இருக்கிற நிதி சூழ்நிலை.
சார், பாராளுமன்ற
தொகுதிங்கிறத விட எங்க
கட்சிக்கு
கட்சிக்கு, உங்களுக்கு இல்ல, கட்சிக்கு
அதாவது நாங்க நான் அதை மாதிரி பார்க்கல. தமிழ்நாட்டு முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கு. எங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டு அரசின் செயல்பாட்டால், நம்முடைய தமிழக முதல் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சிறப்பான செயல்பாட்டால் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும். அது நாங்க தனியா நாங்க பாக்குறதுல எங்க எங்களுடைய வேட்பாளர் எங்களுடைய வேட்பாளர்கள் எங்களுடைய இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்கள் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் எங்க நிலம் ஜெயிப்பாங்க. நாங்க அப்படிதான் நான் பாக்குறேன். நான் சாதகமான தொகுதி பாதகமான தொகுதி நான் இதெல்லாம் எதையும் பார்க்க முடியாது.
மதிமுக
இந்தியா கூட்டணி சரி கேளுங்க.
மதிமுக சில ஃபேவர் தொகுதி கேட்டிருக்கீங்க. கூட்டணி கட்சிக்கும் போது உங்களை தொகுதி பங்கீடுல அந்த மாதிரி ஃபேவரா இருக்கிற
அது வந்து நீங்க வந்து இப்போ தெற்க இன்னைக்கு நம்ம இங்க திருநெல்வேலி இருக்கிறோம், நம்ம தெற்க இருக்கிற மாவட்டங்கள் எல்லாமே அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இங்க ஒரு ஏதாவது தொகுதி நின்னா நம்ம நல்லா இருக்கோம், நாளைக்கு இங்க நம்மளுடைய கட்சி சார்பை யாரு நின்னாலுமே நாளைக்கு கட்சி அரசியல் செய்யறதுக்கோ இங்க கட்சியை வளர்க்கறதுக்கோ ஒரு வாய்ப்பா இருக்குன்னு சொல்லிட்டு இங்க பொறுத்த வரைக்கும் விருதுநகர்ல வந்து அவங்க எல்லாரும் கேட்கறாங்க. அங்க அதே மாதிரி நீங்க வடக்கு போனீங்கன்னா திருச்சியை மையப்படுத்தி தொகுதியில தொகுதியை கேட்கறாங்க, சென்னையிலேயே எதிர்பார்க்கறாங்க, ஈரோட்லயே எதிர்பார்க்கறாங்க. அது மாதிரி அங்கங்க இருக்கிற இயக்கத்தோழர்கள் அங்க அந்த அந்த பகுதியில் ஒரு தொகுதியில் நின்னா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே திருமாவளவன் சொல்லும்போது அவங்க ரெண்டு மூ கடந்த ரெண்டு நான்கு தொகுதியை கேட்கறோம், நான்கு தொகுதி அடையாளப்படுத்தியிருக்காங்க. நீங்க சொல்றதுங்கிறது எத்தனை தொகுதி அடையாளப்படுத்தணும்னு சொல்லிக்கலாமா? எவ்வளவு எத்தனை தொகுதி,
அதாவது நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், எல்லாம் தெரிஞ்சவர், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா போன விட எங்களுக்கு கொடுத்தாங்க. இதுல மேற்கொண்டு ஒரு லோக்சபா கேட்டிருக்கணும். இது பழைய செய்தி, பழைய செய்தி, பழைய கேள்வி திருப்பி கேட்கறீங்க நீங்க.
எந்த தொகுதி? அதாவது நாலு தொகுதி அவங்க கேட்டாங்க, மென்ஷன் பண்ணிட்டாங்க.
நாலு தொகுதி அவங்க மென்ஷன் பண்ணாதான் கேட்கிறோம்.
அது அவர் என்ன
நாங்களும் சொல்லியிருக்கிறோம். நாங்க அதாவது எந்த தொகுதின்னு சொல்றீங்களா?
அதான் ஆ கேக்குறீங்க.
ஆஹ் அதுதான்
எந்த தொகுதிகள் பொறுத்த வரைக்கும் இல்ல இல்ல எந்த தொகுதியும் பொறுத்த வரைக்கும் நாங்க முடிவு எடுக்கல.
விருதுநகர் சொல்றீங்க
ஏன்னா எண்ணிக்கை முதல்ல முடிவாகட்டும். எண்ணிக்கை முதல்ல முடிவானதுக்கு அப்புறம்
சார். நீங்க கேட்ட மூணு தொகுதினே வச்சுக்கோங்களேன். நீங்க கேட்கிற மூணு தொகுதியும் கொடுத்தாச்சு.
திருச்சி, விருதுநகர்,
ரெண்டு தொகுதி
கொடுத்தாச்சா?
விருதுநகர் இல்ல விருதுநகர், திருச்சி, விருதுநகர்,
ரெண்டு தொகுதி ரெண்டு தொகுதி அதுல எந்தெந்த தொகுதி
இதுல என்னன்னா பத்திரிகை சகோதரருக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு நல்ல நோக்கத்தோட கேக்குறீங்க.
விருதுநகர் உங்களுக்கு, திருச்சி இன்னொரு ஆளுக்கு.
ஆனா சில சமயம் சில ஊடகங்கள் என்ன பண்றாங்க, கட் அண்ட் பேஸ்ட் அது மாதிரி பண்ணிடுறாங்க. அது குழப்பத்தை உருவாக்கிறோம். எங்க இயக்கத்துக்குள்ளும் சரி கூட்டணிக்குள்ளும் சரி சில பிரச்சனைகள் நெருடல்கள் வந்துடும். அதனால எங்களை பொறுத்தவரை முதல்ல எண்ணிக்கை முடிவாகட்டும், எத்தனை சீட்டுங்கிறது முடிவாகட்டும், அதுக்கப்புறம் இந்த தொகுதியை நம்ம போட்டி போடலாம் அப்படிங்கிறது இயக்க தோழர்கள் அதான் விரும்புறாங்க, நிர்வாகிகள் அதான் அவங்க நினைச்சிருக்கிறாங்க. முதல்ல எண்ணிக்கை முடிவாகட்டும், அதுக்கப்புறம் இந்த தொகுதி நம்ம கொடுப்போம்னு சொல்றாங்க.
விருதுநகர் தொகுதியில நீங்க நிக்கிறதுங்கிறது பெரும்பாலானோட கருத்தா இருக்கு. இப்பவும் அதுதான் முன்மொழிஞ்சிட்டு இருக்காங்க.
அதாவது இயக்கத்தோட விருப்பம் இருக்கலாம், இங்க இருக்கிற பகுதி மக்களோட விருப்பமா இருக்கலாம். ஆனா அதை முடிவெடுக்க வேண்டியது எங்களுடைய எங்களுடைய இயக்க தலைமையும் சரி, கூட்டணி தலைமை அண்ணன் தளபதி அவங்க தான் முடிவெடுக்கணும். நாங்க நினைக்கலாம், நீங்க நினைக்கலாம், ஆனா அது நிறைவேறணும்னா எல்லாருடைய விருப்பமும் இருக்கணும், அது கூட்டணி தலைமையோட விருப்பமும் இருக்கணும். அப்படி ஒரு ஒரு வேலை நடந்தால் நடக்கலாம்.
சின்னம் ஒரு பொருட்டல்ல திருமாவளவன், நீங்க என்ன நினைக்கிறீங்க? சின்னம் ஒரு பொருட்டல்ல திருமாவளவனோட ஸ்டேட்மெண்ட், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க பம்பரம் சின்னத்திலே தான் போட்டியிடணும்.
அதாவது ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒரு தனி சின்னம் உண்டு. அது வந்து அந்த இயக்கத்தோழர்களை பொறுத்த வரைக்கும் அந்த சின்னத்துல நிக்கணுங்கிறதா நினைப்பாங்க, விருப்பப்படுவாங்க. கடந்த காலங்கள்ல ஒரு எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பம்பரம் சின்னத்தை நாங்க இழந்துட்டோம். தயவு செய்து பத்திரிகை நண்பர்கள் இந்த செய்தி நல்லா புரிஞ்சுக்கோங்க. பம்பரம் சின்னத்தை நாங்க இழந்துட்டோம். அப்போ பம்பரம் சின்னத்தை நிக்க முடியாது, புதுசா ஒரு சின்னத்துல நாங்க நிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் போது அப்போ வந்து இந்த குறுகிய கால காலகட்டத்துல நீங்க போய் சின்னத்தை போய் சேர்க்க முடியாது. அப்படி ஏதாவது ஒரு தோல்வி ஏற்பட்டுச்சுன்னா கூட்டணிக்கு ஒரு தோல்வி. அதனால வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காண்டி தான் அவங்க திமுக சொன்னாங்க. ஆனா அது பெரிய விவாத பொருளாகி இன்னைக்கு வந்து ஜனநாயக நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்தந்த அரசியல் கட்சிகள் அந்தந்த சின்னத்துல நிக்கணுங்கிறது வந்து ஒரு நிலைப்பாடு எல்லாருக்கிட்டையும் வந்து எங்க கிட்ட மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் இருந்தாலும் சரி, புதுசா இயக்கம் கண்ட அவரு அண்ணன் கமலஹாசன் இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரு நிலைப்பாடு இருக்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இது விஷயம் இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கோம், கூட்டணி தலைமைக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். முதலமைச்சரும் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கொடுப்பாருன்னு நாங்க நம்பிட்டு இருக்கோம்.
ஆனா திருச்சி தொகுதியில தான் நீங்க நிக்க போறதா நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது விருதுநகர், திருச்சி, அன்னைக்கு ஒரு அன்னைக்கு மயிலாடுதுறையில இதே மாதிரி நிதி இழப்பு கூட்டத்துக்கு போன நூறு பைக்கு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது நாற்பது ஐம்பது காரு வரவேற்பு கொடுத்தாங்க. அன்னைக்கு சொன்ன கார்ல போகும்போதே சொன்னேன், மயில அடுத்து மயிலாடுதுறையில போட போட்டுருவாங்கன்னு சொன்னேன் நானு. இதே மாதிரி சந்திப்புல அன்னைக்கு எங்க சார் நீங்க மயிலாடுதுறை நிக்கிற மாதிரி ஏதாவது யோசனை இருக்கான்னு கேட்டாங்க. இருந்தது அது மாதிரி கிடையாது. எங்களுடைய இயக்க முக்கிய தலைவர்கள், பொதுச் செயலாளர் அவங்க தான் முடிவு எடுக்கணும். அதுக்காக அந்த முடிவு யார் வேட்பாளர், திருச்சியில எங்களுக்கு கொடுத்தா கூட யார் வேட்பாளர்ங்கிற கூட்டணி தலைமையும் எங்க இயக்க தலைவர் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. நான் நான் அந்த சொல்றதுல நான் கிடையாது.
தமிழகம் தவிர இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது வேற எங்கேயுமே பெரிய லெவல்ல பேசக்கூடிய அளவிலே இல்லையே, தொடர்ந்து தேய்பிரையை நோக்கியே போய்கிட்டு இருக்கு. என்ன பாக்குறீங்க?
ஏ அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க ஒரு நிதிஷ்குமார் ஒரு பெரிய ஒரு ஒரு தலைவர், அவரு கூட்டணி விட்டு வெளியே போயிருக்கிறார்.
அவர் தான் இன்டியூஸ் பண்ணாரு.
இல்ல இல்ல அப்படி அது மட்டும் இல்ல, வெஸ்ட் பெங்கால் அந்த அம்மா தனி அடிப்பேன்னு சொல்றாங்க.
கூட்டணி இன்டியூஸ் பண்ணவரே அவர் தான்.
டெல்லியில அவர் வந்து இன்னும் டெல்லியில அவரோட ஸ்டேட்மெண்ட் ஏழுலையும் நாங்களே நிப்போம்னு பதினேழு தொகுதி கடைசியா நான் கேட்டுறேன், அப்புறம் சொல்லுங்க நீங்க.
இதெல்லாம் வந்து இதுல இல்ல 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 இதெல்லாம் இதுல இதுல என்னன்னா இது நீங்க தேர்தல் கூட்டு
அவரு யூபியில வந்து பதினேழு அதிகபட்சமா காங்கிரஸுக்கு பதினேழு பதினொன்னு இப்ப பதினேழு தொகுதி, அதுக்கு மேல அந்த பேரணியில கலந்துக்கிடுவேன்றாரு.
கொடுத்தாதான் நாங்க பேரணியில கலந்துக்கோன்னு சொல்லிக்கிறோம்.
அது அப்படி ஒண்ணு ஒண்ணுமே தொடர்ந்து வந்து அதாவது போன ஜனவரி மாசமே கூட்டணியை முடிவு பண்ணி தொகுதியே முடிவு பண்ணிடணுங்கிறது இந்தியா கூட்டணியுடைய முதல் ஆரம்ப கட்ட நிலைப்பாடு. அடுத்த மாசம் இப்ப இன்னைக்கு இருபது தேதி ஆச்சு, இந்த மாசம் முடிய போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு பின்னடைவை நோக்கி தானே போகுது.
நீங்க அப்படி நான் பாக்கல. ஒரு தேர்தல் வரும்போது நெகோசியேஷன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க.
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அங்க வந்து சமாஜ்வாதி கட்சி வந்து காங்கிரஸ்க்கு பதினேழு சீட்டு நாங்க ஒதுக்கி கொடுக்குறோம், அதை நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் இதுல கலந்துக்கிறேன், பாரத் பாரத் ஜோடோ யாத்திரால கலந்துக்கிறேன்னு சொல்றாரு.
ஜோடோ
இதெல்லாம் வந்து தேர்தல் நெருங்கி வரும்போது ஒரு நிர்பந்தங்கள், நீங்க இவ்வளவு சீட்டு சீட்டு கொடுத்தீங்கன்னா ப்ராமிஸ் பண்ணீங்கன்னா நாங்க கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வரும், நெருக்கடிகள் வரும். எல்லாம் நீங்க தமிழ அது பொதுவாக ஒரு அரசியல் களத்துல அதெல்லாம் பார்க்கலாம். ஆனா அந்த தேர்தல் நெருங்கி அந்த தேதி அறிவிச்ச உடனே என்னுடைய நம்பிக்கை அந்த ஓரிரு தவிர மற்ற அனைத்து இயக்கங்களும் இயக்க தலைவர்களும் ஒன்றுபட்டு மதவாத பாஜக மறுபடியும் வந்துடக்கூடாதுல ஒரே ஒரு கோட்பாட்டோடு ஒற்றுமையான ஒரு கூட்டணி, இந்தியா கூட்டணி, அது அது உருவாகி ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறது. இன்னைக்கு டெல்லியை டெல்லியை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க விவசாயிகளுக்கு உண்டான அடிப்படை உரிமை, அவங்களுடைய கோரிக்கைகளை எழுப்புறதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த கூட ஒரு ஒரு ஜனநாயக சூழ்நிலையை வந்து இன்னைக்கு ஒன்றிய அரசு விரும்பல. அவங்க அவங்க மேல இன்னைக்கு கண்ணீர் குடி, அதாவது டியர் கேஸ் அந்த அந்த இது குண்டுகளை, கண்ணீர் புகை குண்டுகளை வீசி இருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள் எல்லாருமே வந்து இந்த மதவாத பாஜக மறுபடியும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்துல இருக்கிறாங்க. அது தேர்தலில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கண்டிப்பா அது வெளிவரும் தான் என்னுடைய
ஆனா ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த
சார், விவசாயிகளை பத்தி பேசுங்க, விவசாயிகளை பத்தி பேசுங்க.
அந்த இது பொறுத்த வரைக்கும் அந்த அன்னைக்கு அந்த விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் அதை சில பேர் அது ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றுதான். அதுல வந்து நாங்க மாற்றுக்கிறது கிடையாது. நாங்களும் அன்னைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் தலைவர் வைகோவுமே அந்த அறிக்கை கொடுத்துட்டாங்க. கண்டிப்பா வந்து அவங்க மேல அந்த வழக்குல அவங்க வந்து விடுவிக்கணும்னு சொல்லி நாங்க இது பண்ணோம். தவறான ஒன்று தான் நாங்க பார்த்தோம். அன்னைக்கு அப்படியே சொல்லி அறிக்கை கொடுத்துருந்தோம்.
சார், கடந்த தேர்தலை பார்க்கும்போது பாஜக வந்து நார்த்துல பலமா இருக்கிறத பார்க்க முடியுது. நார்த்துல வடக்குல பாஜக பாஜக இப்போ வந்து அவங்க ராமர் கோயில் கேட்டுக்கிறது கூடுதல் பலமா அவங்க கருதுறாங்க. தமிழ்நாட்டுல பிரதிபலிக்கும் நினைக்கிறீங்களா?
நீங்க உங்க கேள்வியிலே பதில் இருக்கு. அதை என்ன சொல்றீங்கன்னா, அந்த ராமர் கோயில் விவகாரத்தினால பாஜக வந்து வடக்க வந்து நிறைய வாக்குகளை வாங்கி அவங்க ஒரு நல்ல ஒரு ஒரு இதா இருக்கிற வலுவா இருக்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. அந்த நோக்கத்துக்காக வேண்டிதான் இந்த நேரத்துல வந்து தேர்தல் தேர்தல் நெருங்கி வர நேரத்துல அவங்க அந்த ராமர் கோயில் பிரச்சனையை கொண்டு வந்தாங்க.
கடந்த தேர்தல்ல கடந்த தேர்தலை வச்சு சொல்றேன். அவங்க வந்து
ஆனா வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா இடத்துலயும் சொல்லியிருக்கிறேன், இந்துக்களை ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒண்ணு பிராக்டிசிங் இந்துஸ், இன்னொன்னு பொலிட்டிக்கல் இந்துஸ். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இங்க இருக்கிற எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு பிராக்டிசிங் இந்துஸா தான் இருக்கிறாங்க. அவங்க கண்டிப்பா வந்து இங்க தமிழ்நாட்டுல அதுக்கு வாய்ப்பே கிடையாது. வடக்கம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிக்க பிடிக்க இவங்க இந்த இந்த கோயில் கோயில் இந்த மதம் சார்ந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு அவங்க ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி மோடி அவர்கள் என்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரு, அன்னைக்கு என்ன சொன்னாரு, வருஷத்துக்கு வருஷத்துக்கு வந்து ரெண்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள் சொன்னாரு. ஒன்பது வருஷத்துல பதினெட்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கோம். பண்ணாரா? இல்ல. பெட்ரோல் டீசல் விலை குறைப்பேன்னு சொன்னாரு. அவர் வரும்போது ஆட்சிக்கு வரும்போது பெட்ரோல் விலை எழுபத்தி ரெண்டு, டீசல் விலை ஐம்பத்தஞ்சு. இன்றைக்கு வந்து பெட்ரோல் விலை நூத்தி ரெண்டு, டீசல் விலை தொண்ணூத்தி நாலு. அதே நேரத்துல சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை கூடி போச்சு, அதனாலதான் நான் கூட்டுன்னு சொன்னாரு. இன்னைக்கு வாங்குற அவங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற கச்சா எண்ணெயோட விலை பீப்பாக்கு வந்து வெறும் அறுபது டாலர் தான். அன்னைக்கோட ரேட்டோட குறைஞ்சிருச்சு. ஆனா அவங்க குறைக்கல. தேர்தல் மேபி இந்த ஒரு பத்து நாள் ஏதாவது அறிவி அறிவிப்பு வந்தா வரலாம், குறைக்கலாம் வேணா குறைக்கலாம். அதே மாதிரி சமையல் கேஸ் சிலிண்டர் அதுவுமே கிட்ட நானூத்தி ஐம்பது, இன்னைக்கு வந்து தொள்ளாயிரம் ரூபாய். அதே நேரத்தில் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குன்னு சொன்னோம், அதுவும் செய்யல.
ஒன்றரை லட்சம் விவசாயம் செத்துருக்காங்க இந்த ஒன்பது வருஷத்துல. இது மாதிரி பல்வேறு விஷயங்களை அவரு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல. இது மாதிரி மக்களை திசை திருப்பதற்காண்டி அது மதத்தை பயன்படுத்துறாங்க, மதத்தை பயன்படுத்துறாங்க. தமிழ்நாடு சில ஜாதி அமைப்புகளை கூட்டணியில வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்துறாங்க. ஆனா நாங்க எங்க இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை இந்த தேர்தல் களத்துல பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பிரச்சாரம் மூலம் இவங்களுடைய இந்த தவறான இந்த பிரச்சாரம், தவறான இதை வந்து மக்கள் கிட்ட சொல்லி மக்கள் கண்டிப்பா ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. பாஜகவே பாஜகவே இதை வந்து ஏற்படுத்தி அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. நானூறு சீட்டுக்கு மேல அங்க ஜெயிச்சு ஜெயிச்சிருவோம் சொல்லி பிம்பத்தை உருவாக்குறாங்க. அது மக்கள் மேல நம்பிக்கையோட அந்த இவிஎம் ஹேக்கிங்கிற அது மேல நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு எனக்கு சந்தேகம்.
நாடாளுமன்ற தேர்தலில் அப்ப நீங்க போட்டியிடுறது உறுதியா இருக்கு?
அது வந்து அந்த முடிவை பொறுத்த வரைக்கும் இயக்க தலைமையை கூட்டணி தலைமை அவங்க தான் முடிவெடுக்கணும்.
தனி பேட்டி கால்பாரு.
நான் முடிவெடுக்கிற இடத்துல கிடையாது. நன்றி தோழர்கள் எல்லாருக்கும் நன்றி. இல்லை வேற ஏதாவது கேள்வி கேட்டு கேட்கணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
போதும் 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 போதும்.